2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தயாராகி வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆளும் கட்சி, எதிர்க்கட்சிகள் தேர்தல் வியூக நிறுவனங்களுடன் இணைந்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயாராகி வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக வெற்றிக் கழகம் தயாராகி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளுமே அடுத்த கட்டத்திற்கான பணிகளை துவங்கியிருக்கிறது. ஒருபுறம் ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, புதிதாக துவங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் பணிகளாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து மக்களை சந்திப்பது, களப்பணிகளை எப்படி செய்வது என்பது குறித்து பூத் லெவல் தொடங்கி மாவட்ட வாரியாக ஆலோசனை கூட்டங்கள் ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகம் குறிப்பாக முதல் இலக்காக, முதல் தேர்தலாக 2026ஆம் ஆண்டு தேர்தலை சந்திக்க இருக்கிறது. களத்துல மாவட்ட செயலாளர்கள் தொடங்கி பொறுப்பாளர்களை நியமிக்கும் பணிகள் நடைபெற்று வந்தாலும் கூட தேர்தல் வியூகம் அமைப்பதற்கு, அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குவதற்கோ அல்லது தகவல்கள் அடிப்படையில தேர்தலை எப்படி சந்திப்பது என்பதற்காக தேர்தல் வியூக நிறுவனங்களுடன் தமிழக வெற்றி கழக தலைவர் தலைமையிலான ஒரு குழு என்பது ரகசிய பேச்சுவார்த்தையில துவங்கியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில பல்வேறு நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும், லயோலா கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் துவங்கியிருக்கக்கூடிய ஒரு தனியார் தேர்தல் வியூக நிறுவனத்துடன் அவர்களுடைய முதற்கட்ட தகவல்களுக்கான சந்திப்பை மேற்கொண்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. மேலும் தமிழக வெற்றி கழக தலைவரும் முன்னாள் லயோலா கல்லூரி மாணவர் என்பதால லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் தலைமையில இயங்கி வரக்கூடிய அந்த தேர்தல் வியூக நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தையை துவங்கியிருப்பதாக தெரிகிறது. அவர்களும் அவர்கள் தரப்பிலான தகவல்களை முதற்கட்டமாக தெரிவித்திருப்பதாகவும், இந்த சந்திப்பை தொடர்ந்து அடுத்த கட்டமாக எந்தெந்த மாதிரியான தேர்தல் வியூகங்கள் எடுக்க வேண்டும் என்பது குறித்த முடிவை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரே முடிவு செய்வார் எனவும் தெரிவித்திருப்பதாக தெரிய வருகிறது. முக்கியமாக எந்த அளவுக்கு ஒரு தேர்தலை சந்திப்பதற்கு களப்பணி என்பது முக்கியமோ அதே போல ஒரு தேர்தல் வியூகத்தை அமைப்பதும் முக்கியம் என்பதை அறிந்து கொண்டதற்காக இந்த தனியார் தேர்தல் வியூக நிறுவனங்களுடன், தனியார் தேர்தல் வியூக அமைப்பாளர்களுடன் தற்போது தமிழக வெற்றி கழக தலைவர் பேச்சுவார்த்தையை தொடங்கியிருப்பதாக தெரிய வருகிறது.